Welcome to விசாகாஈஸிலேனேங். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கலப்பு எண்கள், complex numbers தான். சரி வாங்க, அதில் என்ன சம் பார்க்க போகிறோன்னா ஒமேகா not equal to 1 என்பது ஒன்றின் முப்படி மூலங்கள் எனில் z minus 1 whole cube plus 8 equal to 0 என்ற சமன்பாட்டின் மூலங்கள் minus 1, 1 minus 2 w, 2 omega, sorry 1 minus 2 omega square என காட்டுக. அதாவது ஒமேகாவுடைய பவர் வந்து பார்த்திங்கன்னா க்யூப் ரூட்டு. அப்போது z minus 1 whole cube plus 8 இந்த ஈக்குவேஷனை சால்வ் பண்ணால் நமக்கு வர்ற answer minus 1, 1 minus 2 omega, 1 minus 2 omega square அப்படி வரணும்னு சொல்லி கேட்க சொல்கிறாங்க. ஸோ இந்த ஆன்சர் தான் நம்ம டெரிவ் பண்ணணும். ஸோ அப்போது இந்த சம்மை சால்வ் பண்ணுறதுக்கு நமக்கு சில ட்ரிக் எப்பயும் போல் சில செட்டுக்குன்னா ஃபார்முலா வேணும். ஆக்சுவலாக முப்படி மூலங்கள் சொல்லிட்டாங்களே, அப்போது 1 power whole power 1/3 இதனோட வேல்யூ தான். ஸோ இதனோட வேல்யூ மூணாக பிரிக்கிறோம். இப்போ மூணு வேல்யூ கொண்டு வரோம். ஃபஸ்ட்டு வேல்யூ 1, next value minus 1 plus I root 3 by 2, அடுத்தது minus 1 minus I root 2 divided by 2. அதாவது 1 ஒமேகா ஒமேகா ஸ்கொயர், அதான் 1 2 2 ஸ்கொயர், அந்த மாதிரி ஸ்கொயர் ரூட்டில் கொண்டு வந்திருக்கோம். ஓகேவா? அப்போ இது எப்படி எழுதலாம்னா 1 ஒமேகா ஒமேகா ஸ்கொயர். ஸோ இதெல்லாத்தையும் ஆட் பண்ணால் 1 plus omega plus omega square equal to 0. ஓவராலாக ஆட் பண்ணால் omega cube equal to 1. So இந்த வருது. ஸோ இந்த மூணு ட்ரிக்கையும் வச்சு தான் இந்த சம்மை சால்வ் பண்ணுறோம். ஸோ அப்போ கொடுத்துருக்க ஈக்குவேஷன் பார்த்தீங்கன்னா z minus 1 whole cube plus 8 equal to 0. அதாவது z minus 1 whole cube plus 8 equal to 0. So இதை கொடுத்துருக்க சம், இதை சால்வ் பண்ணோம். ஸோ இப்போ இந்த ப்ளஸ் 8 ஈக்குவல் டு அந்த பக்கம் எடுத்துகிட்டு போனால் மைனஸ் 8 ஆகும். அதாவது z minus 1 whole cube equal to minus 8. ஓகேவா? நெக்ஸ்ட் அப்போது இந்த கியூபி அந்த பக்கம் போகலாம். Z minus 1 equal to minus 8 whole power 1/3ன்னு. So next என்ன பண்ணுறோன்னா இந்த 8ஐ பிரிக்கும். சரியா? Z minus 1 equal to minus 8ல் minus 2 cube into 1 whole power 1/3 பிரிச்சிருக்கோம். ஓகேவா? 2 பிரிச்சிருக்கோம். 2 into 2 4, 4 into 2 8. அப்போ 8 1 இன்ட்டு மைனஸ் 8 அதே தான் வருது. அதனால் into 1 whole power 1/3 போட்டிருக்கோம். ஸோ மறுபடியும் செப்பரேட்டாக பிரிப்போம் இந்த பவரை. Equal to minus 2 cube whole power 1/3 into one power whole power 1 by 3. இங்கே நடுவில் கோடு போட்டோம், இது தனியாக தனி 1 by 3. So அதாவது இந்த பவர் 1 பை 3 ரெண்டுக்கும் காமனு. ஸோ இந்த ஸ்டெப்பில் அடுத்த ஸ்டெப்பில் என்ன பண்ணியிருக்கேன்னா செப்பரேட் பண்ணியிருக்கேன். ஸோ அப்போ இந்த க்யூபுக்கும் இந்த க்யூபுக்கும் கேன்சல் ஆகிடும். அப்போது z minus 1 equal to minus 2 into 1 power 1 by 3 தான் இருக்குது. ஸோ இங்கே 1 to 1 by 3 வந்து மூணாக எழுதிருக்கேன். ஒன் ஒமேகா ஒமேகா ஸ்கொயருக்கு ஈக்குவல்னு எழுதிருக்கேன். ஸோ அப்போது minus 2 into 1 omega omega square. ஓகேவா? இந்த த்ரீக்கும் இந்த த்ரீக்கும் கேன்சல் ஆகிடுச்சு. மைனஸ் டூ இருக்குது, அதை மட்டும் எழுதிட்டோம். ஸோ இங்கே ஒன் பவர் 1 பை 3யை இங்கே பிரித்து எழுதிருக்கோம். ஒன் ஒமேகா ஒமேகா ஸ்கொயர் அப்படிங்கும்போது ஃபைனலாக நமக்கு ஒமேகா கியூப் கியூப் ரூட் வந்துருச்சு. சரி, அப்போ அதனால் ஒன் ஒமேகா ஒமேகா ஸ்கொயர்னு எழுதிருக்கோம். ஸோ இப்போ இதை இப்போ மல்டிப்ளை பண்ணுவோம். Z minus 1 into minus 2 into power 1. அப்போது z minus 1 equal to minus 2 into 2 minus 2. Next வந்து இஜெட் மைனஸ் ஒன் இது அப்படியே இருக்கும், ஈக்குவல் டு இது உள்ள மடி minus 2 into my omega minus 2 omega. Next இதை சிம்பிளிஃபை பண்ணுவோம். Z minus 1 equal to minus 2 into omega square minus 2 omega square. So அப்போ இதில் இஜெட் ஈக்குவல் டு இந்த மைனஸ் டூ இந்த பக்கம்னா ப்ளஸ் டூ ஆகிடும். Plus 1 minus 2 minus 2. ஆக்சுவலாக இந்த இஜெட் மைனஸ் மைனஸ் ஒன் இந்த பக்கம் தான் ப்ளஸ் ஒன் ஆகிடும். இங்கே மைனஸ் டூ அப்படியே தான் இருக்குது. இது ஆக்சுவலாக மைனஸ் டூ. அப்போ z equal to 1. Next இந்த மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு இந்த பக்கம். இப்போ 1 minus 2 omega, 1 minus 2 omega. Next இங்கே வந்து z equal to 1 minus 2 omega square. So இதுதான் அவங்க கேட்ட அந்த சம்மில் கேட்டிருந்தாங்க இல்லையா? மைனஸ் ஒன், இங்கே வந்து மைனஸ், இங்கே ஒரு மைனஸ் ஒன் வரும். ஓகேவா? மைனஸ் டூலேருந்து one minus one minus 1 1 minus 2 omega 1 minus 2 omega square. So அதுதான் அவங்க கேட்டது. Z equal to minus 1 1 minus 2 omega 1 minus 2 omega square. So அப்போ இந்த பிரித்து எழுதுகிற இந்த ஸ்டெப் மட்டும் கரெக்டாக நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோன்னா இந்த சம் எல்லாத்தையும் ஈஸியாக போட்டலாம். ஸோ சிம்பிள் சம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஈஸியாக புரிஞ்சிடும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம சேனலில் translation அவைலபிளாக இருக்குது இங்கிலீஷ் டு தமிழ். வில்லிங் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க் தரேன், contact பண்ணுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.